விழுப்புரம் மாவட்டத்தில் காவலர் வீரவணக்க நாள் அனுசரிப்பு. வீரமரணமடைந்த காவலர்களுக்கு மலர் வளையம், 21 குண்டுகள் முழங்க அஞ்சலி. விழுப்புரம் மாவட்ட காவல்துறை சார்பில் காவலர் வீரவணக்க நாள் இன்று மாவட்ட ஆயுதப்படை வளாகத்தில் மரியாதையுடன் அனுசரிக்கப்பட்டது. நாட்டின் பாதுகாப்புக்காக தனது உயிரை தியாகம் செய்த காவல்துறை வீரர்களுக்கு மலர்வளையம் வைத்து 21 குண்டுகள் முழங்க அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் விழுப்புரம் சரக காவல்துறை துணைத் தலைவர் உமா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இளமுருகன், துணை காவல் கண்காணிப்பாளர் ஞானவேல், ஊர்காவல் படை மண்டல தளபதி நத்தர்ஷா, காவல் ஆய்வாளர்கள், காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் பல்வேறு நிலைகளில் பணியாற்றும் காவலர்கள் கலந்து கொண்டனர். 2024 முதல் 2025 வரை ஆண்டில் தமிழ்நாட்டில் மட்டும் 6 காவல்துறை வீரர்கள், அதில் 2 காவல் உதவி ஆய்வாளர்கள், 2 சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் மற்றும் 2 தலைமை காவலர்கள் பணியின் போது உயிர் நீத்துள்ளனர். இந்தியா முழுவதும் இதே காலகட்டத்தில் 191 காவலர்கள் வீரமரணம் அடைந்துள்ளனர். அவர்களின் தியாகத்திற்கு மரியாதையாக விழுப்புரம் மாவட்டத்தில் காவலர் நினைவு தூணுக்கு மலர் வளையம் வைத்து காவல்துறையினர் இரங்கல் செலுத்தினர். காவல்துறையின் தன்னலமற்ற சேவையை பெருமையாக உணர்ந்த சிறப்பு நிகழ்வாக இது அமைந்தது.